கேஜே மட்டன் ஷாப் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் கேஜே மட்டன் ஷாப். உங்கள் ஆர்டர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு seven two double zero four three two one six four.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. இப்ப இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நந்தன் திரைப்படத்திற்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழால நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல குறிப்பா சாணக்கியா அப்படின்னு குடுமியோட இருக்கிற அடையாளத்தை வெளிப்படுத்துறதாகவும், ஆஹ் தமிழ்நாட்டுல சாதி பேரை பின்னாடி போடுறதுக்கு வெட்கப்படுற கூனி குறுகிற இந்த இடத்துல தைரியமா பீகார்ல இருக்கிற சாதி பேரை தனக்கு பின்னாடி போட்டுக்கிட்ட அந்த ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கலந்துகிட்டார். கலந்துகிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உரை நிகழ்த்தினாரு. அந்த உரையை வந்து அவர் சாதாரணமா பேசிட்டு போயிருக்கலாம். அந்த உரைக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம அந்த இடத்துல போய் ஒரு விஷயத்த அவர் கிரிட்டிசைஸ் பண்ணார். அதை வந்து மற்றவர்கள் எப்படி கொடுத்து எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனா நமக்கு அதை பத்தி நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா அங்க இருந்தவர்கள் வேற கட்சியா இருந்ததுனால அதெல்லாம் அவங்க கடந்து போயிட்டாங்க. இல்லைன்னா அந்த இடத்துலயே சீமான் இருந்த அவை அது, அந்த சீமான் எழுந்திருச்சு அப்படி நீ பேசிருக்க கூடாதுன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் உடனடியா அந்த வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு நம்புறது இந்த உலகத்துல அதை விட மிகப்பெரிய முட்டாள்தனம் இல்லை. படிப்படியா அந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்ல ஒரு மாநாடோ ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, அந்த கருத்துக்களை வலுப்படுத்த வைக்கிறது, அந்த சிந்தனையை மேலோட்டமா அதை தொடர்ச்சியா எடுத்துட்டு போகணும்னு கொண்டு வருது. இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, வருகிற அக்டோபர் ரெண்டாம் தேதி ஆஹ் ஒரு போதை ஒழிப்பு மாநாடுன்னு விடுதலை சிறுத்தைகளுடைய மகளிர் அமைப்பு அறிவித்திருக்கிறாங்க. அவங்க ஒரு மாநாடை நடத்துறாங்க. அந்த மாநாட்டை அந்த நந்தன் என்ற ஒரு நல்ல திரைப்படத்தோட வெற்றி விழால அது ரங்கராஜ் கிண்டல் பண்றாரு. சாதியின் பேரை பின்னாடி போட்டு, பாண்டேன்னு சாதி பேரை பின்னாடி போட்டிருக்கிற அவரு அந்த மாநாட்டை கிண்டல் பண்ணி, அக்டோபர் ரெண்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து இதெல்லாம் ஆஹ் அந்த போதை ஒழிப்பு மாநாட்டுக்கு பிறகு இங்க எல்லாமே ஒளிஞ்சிருங்க, போதையெல்லாம் ஒளிஞ்சிரும், நம்ம எல்லாம் அப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொல்றத உன்னை எப்படி எடுத்துக்கிறது பாண்டே? உனக்கு நீ இவ்வளவு காலம் ஜேர்னலிஸ்டா இருந்திருந்து இதை இதை எப்படி நீ இப்ப அப்ப நாம இந்த இடத்துல எப்படி பேச வேண்டியதா இருக்கு? அப்ப திருமாவளவன்னா ஒரு உனக்கு வந்து எள்ளுக்கிரையா தெரியுதா? ஏன்னா திருமாவளவன் என்பது இந்த தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த முகம். அவங்க கட்சியில ஒரு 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 குரல் எழும்பினுச்சு, அது அவங்க கட்சியினுடைய இன்னர் பிரச்சனை, அது அந்த கூட்டணியோட பிரச்சனை, அவங்களுக்குள்ள அவங்க சால்வ் ஆயிட்டாங்க. அதை பத்தி அதை நீ வெளிப்படையா பேசுறது வேற மாதிரி பேசுறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு மாநாட்டை அவங்க நடத்துற ஒரு போராட்டத்தை ஒரு மாநாட்டை கிரிட்டிசைஸ் பண்றது, அதை நீ வேற அவையில உன் சேனல்ல உட்கார்ந்து நீ கிரிட்டிசைஸ் பண்றது வேறு.
ஒரு வெற்றி, ஒரு நிகழ்ச்சியினுடைய வெற்றி விழால வந்து வேற ஒரு கட்சி நடத்துற நிகழ்ச்சியில போய் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஒரு எத்திக்ஸ் வேணும். அந்த ஜேர்னலிஸ்ட் எத்திக்ஸ கத்துங்க ரங்கராஜ். பாண்டேன்னு பின்னாடி சாதி பேரை தொங்க விட்டுக்கிற ரங்கராஜ் கத்துங்க. இந்த இந்த குடுமி நூலாற்ற வேலையை தமிழ்நாட்டுல இன்னொரு முறை செய்யாதீங்க ரங்கராஜ். உங்களை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நன்றி.
கேஜே மட்டன் ஷாப் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் கேஜே மட்டன் ஷாப். உங்கள் ஆர்டர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு seven two double zero four three two one six four.